குருவே துணை. 63 நாயன்மார்களிலே நாம் இப்பொழுது சிந்திக்க உள்ளது நாலாவது நாயன்மாராகிய இளையான்குடிமாறன் நாயன்மாருடைய சிறப்புகளை பற்றி நாம் சிந்திக்க உள்ளோம். இளையான்குடி அந்த ஊரிலே மாறனார் என்று சொல்லக்கூடிய அடியார் தான் இந்த இளையான்குடிமாற நாயனாராக விளங்குகிறார். இவர் இந்த கழனியில் பயிரிட்டு விவசாயம் செய்யக்கூடிய மரபிலே தோன்றிய அடியார். இவர் அதாவது எந்த குலத்தில் பிறந்தாலும் ஈசனார்க்கு சாதி கிடையாது, ஈசனார்க்கு குலம் கிடையாது, ஈசனார்க்கு கோத்திரம் கிடையாது, எந்த உயிரும் சிவனை வழிபடலாம் என்று வழிபட்டு பதமும் அடையலாம் என்று வாழ்ந்து காட்டிய அடியார்களுள் இளையான்குடி நாயன்மாராகிய அடியாருடைய பெருமையும் உலகம் உய்யும் அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர். இவர் விவசாய குலத்திலே தோன்றினாலும் தன் விவசாய பணியிலிருந்து எப்படி சிவனை அடைவது என்று வழியை கண்டுபிடித்து அதை அடைந்த அடியார் நம்மளுடைய இளையான்குடி மாறநாயனார். அதாவதுங்க, ஒருத்தர் சிவ பூஜை பண்ணி அந்த நிலையை அடையலாம், ஒருத்தர் திருவாசகம் பாடி அந்த நிலையை அடையலாம், ஒருத்தர் தீபம் போட்டே அந்த நிலையை அடையலாம். என்ன இதில் கான்செப்ட்னா, உள் அன்பு தான் அங்கே பாராட்டப்படுகிறது. ஈசனார்கிட்ட எது கேட்கணும் அப்படின்னா, பெருமானே எனக்கு பேர் புகழ் பதவி செல்வம் செல்வாக்கு சொத்து பத்து இதை கொடு அப்படின்னு கேட்கறது முழுமை இல்லை. எதை சிவனிடம் கேட்கணும்னா, பெருமானே உன் மீது அன்பு கொடு, உன் மீது மிகுந்த அன்பு கொடுன்னு கேட்கணும். அன்பு தான் நம்ம செலுத்தணும், அருள் அவரா பார்த்து தருவார். பெருமானிடம் இருந்து நம்ம அன்பு செலுத்தினால் அருளை அவர் தருவார். அன்பு நம்ம காட்டணும், அந்த அன்பை கொடுன்னு கேட்கணும் பெருமான்கிட்ட. அப்படி எந்த செயல் செய்தாலும் நமக்கு எது செய்கிறாரு, ஒருத்தர் பூஜை பண்றாரா என்னால் பூஜை பண்ண முடியலன்னு கவலைப்பட வேணாம். நம் எந்த நிலையிலே நம்மளுடைய ஆன்மா பக்குவப்பட்டு எதை செய்ய முடியும்னு ஆண்டவனுக்கு தெரியும், அதை நமக்கு கொடுப்பார். அப்படி எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலிருந்து அவர் அந்த பதத்தை அடையலாம் என்று வாழ்ந்து காட்டியவர்கள் நாயன்மார்கள். அதிலே இந்த இளையான்குடி மாற நாயனார் விவசாய தொழில் செய்து வந்திருந்தார். விவசாயம் செய்து அதில் கிடைக்கக்கூடிய பொருளிலே வசதியாக இருந்தவர். அப்படி வசதி இருந்த போதிலும் சிவனார் மீது அன்பு கொண்டிருந்தார். சிவன் பெருமான்கிட்ட அன்பு இருக்கும் பொழுது அது எப்படி அவர்கிட்ட அந்த அருளை பெறுவது என்றால், சிவன் அடியார்களை யார் ஒருவர் வணங்குகிறார்களோ சிவனுடைய அருள் தானாக வந்து சேரும். பெருமான்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை. அடியார்களை வணங்கினாலே ஆண்டவனுடைய அருளை பெற்றிடலாம். அப்படி அறிந்த இவர் அடியார்களை அழைத்து உணவு போட்டார். இவர்கிட்ட இருந்த செல்வங்களை பயன்படுத்தி வருகின்ற அடியார்களுக்கு பாத பூஜை செய்து அவரை அமர வைத்து உணவு போட்டு வந்திருந்தார். இப்படி அவருடைய காலம் காலம் காலமாக இந்த உணவு போடுகின்ற செயலை தொடர்ந்து செய்து வந்திருந்தார். இப்படி செய்து வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, இவருடைய செல்வங்கள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கிறது. சேர்த்து வைத்திருந்த செல்வம் எப்படி குறைஞ்சாலும் இவர் அந்த தொண்டை விடலை. நிலம், கழனி, வீடு, வாசல், மனை அனைத்தையும் விற்று கூட அந்த தொண்டை செய்து வந்திருந்தார். இப்படி செய்ய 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 என்ன ஆகுதுன்னா, ரொம்ப வறுமையில போயிட்டார். சாப்பாட்டுக்கே வழி இல்லாத நிலைமை அளவுக்கும் வந்து விட்டார். இருந்தாலும் அந்த தொண்டு விடலை. யார்கிட்டையாவது கடன் வாங்கியாவது அந்த உணவு செய்து ஏதாச்சும் ஒரு சிவனடியாருக்கு உணவு கொடுத்துடுவார். இப்படி செய்து வந்திருந்த இவருடைய தொண்டானது மாலுக்கும் அயனுக்கும் காட்சி காட்டக்கா முடியாத அளவுக்கு இருந்த பெருமான் இவருடைய இல்லம் தேடி நடந்து வருகிறார். நள்ளிரவிலே நடந்து வருகிறார். மிகுந்த மழை மாசம், மழை அப்படியே அடிச்சு காத்தும் புயலுமா இருக்கு. இரவு நல்ல நள்ளிருளில் வருகிறார் பெருமான். வந்து பசியோடு அப்படியே நனைஞ்சுக்கிட்டு தெருவில் வருகிறார். இவரை வந்து மாறனார் பார்க்கிறார். பார்த்த உடனே, ஐயா சிவனடியாரே, என்ன இந்த கோலம் இப்படி இருக்கிறீங்க, வாங்க எங்க வீட்டுக்கு வாங்கன்னு அழைத்து வருகிறார். அழைத்து வந்து அவர் நினைஞ்சிருந்த அந்த ஆடைகளை மாற்றுவதற்கு நல்ல உடைகள் கொடுக்கிறார். வந்தவர் அப்படியே முழுசா அவர் உடம்பை துடைத்து கொண்டு திருநீர் பூசிக்கொண்டு அப்படியே அமர்கிறார். ஐயா ரொம்ப பசிக்குது, எனக்கு உணவு வேண்டும். இதோ இதோ தருகிறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து மனைவி கிட்ட சொல்றார். ஏம்மா, நம்மளே உணவு இல்லாமல் இருக்கிறோம், நம்ம வீடை நாடி ஒரு சிவனடியார் வந்துட்டார், எப்படியாவது இவருக்கு உணவு கொடுத்தாகணும், என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலையே. இரவு பகல் பொழுதா இருந்தால் கூட 4-5 வீட்டில் போய் கேட்டு வாங்கிட்டு வந்துடலாமே, இரவு பொழுதாச்சே, எங்கே போய் நம்ம எப்படி இவருக்கு உணவு போடுறது, கடுமையான பசியில வேற இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்புறம் என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, எங்க இன்னைக்கு விதை நெல் வச்சுட்டு வந்தோம் இல்லையா கழனியில முளையிடுவதற்காக, அந்த விதை நெல்லை கொண்டு வந்தீங்கன்னா நான் உடனடியாக உணவு தயாரிச்சிடுறேன் அப்படின்னாங்க. இருள், மழை பெய்யுது, இடி இடிக்குது, மின்னல் மின்னுது, நனைந்து கொண்டு ஓடுகிறார். ஏங்க உங்களுக்கு செய்யணும்னு அவசியமா? யாரோ ஒரு சிவனடியார் யாரோ தெருவில் போறார், அவருக்கு உணவு கொடுக்கணும்னு அவசியமா? இவங்களே சாப்பிடாத படுத்துங்கிறாங்க. இந்த நிலைதான் நாயன்மாராகக்கூடிய பக்குவ நிலை. ஓடுகிறார் கழனியில, ஓடி போய் அந்த இரவோடு இரவா அந்த பெய்கின்ற மழையிலே நட்டு வைத்திருந்த அந்த நாற்றங்காலை பிடுங்கி எடுத்துன்னு வந்து கூடையில போட்டு எடுத்துன்னு வந்து மனைவி கிட்ட கொடுக்குறாங்க. இந்த அம்மா அதை நல்லா பக்குவப்படுத்தி எடுத்து அந்த நெல் மணிகளை வறுத்து உணவு தயாரிக்கணும். இப்போ வந்து நெல் மணி எடுத்துன்னு வந்துட்டாரு. இப்போ நெல் மணிகளை வறுத்து உணவு தயாரிக்கணும்.
மழை பெய்யுதே, அந்த காலம் மாதிரி கேஸ் அடுப்பா ஸ்டவ்வா என்ன பண்ண முடியும்? கட்டை அடுப்பு பற்ற வைக்கணும். கட்டை அடுப்பு கட்டைகள் எல்லாம் நனைஞ்சு போச்சு. இப்போ எப்படி இவங்க உணவு தயாரிக்கிறது? அடுத்த சோதனை. இவர் என்ன பண்ணார், கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லி வீட்டு கூரையை உடைக்கிறாருங்க. வீட்டு கூரையை உடைச்சி உள்பக்கமாக அந்த காய்ஞ்ச ஓலைகள் இருக்கும் இல்லையா, சக்கைகள் ஓலைகள்லாம் பயன்படுத்தி அடுப்பெரிய வச்சுட்டார். அம்மா சமைக்க தயார் பண்ணிட்டாங்க. எங்க சாதம் வடிச்சிடலாம், உணவு கறிக்கு தொட்டுக்கிறதுக்கு சாம்பாருக்கெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்பொழுது, நீ கவலைப்படாதமான்னு சொல்லிட்டு மறுபடியும் விடுறார் பிழக்கடையில். பிழக்கடையில் அப்படியே கையை விட்டு தேடி எடுக்கிறார். கையில் சில கீரைகள் கிடைச்சிது. கீரைகளை கொண்டு வந்து அந்த அம்மா கிட்ட கொடுத்தார். அவரு உள்ள பசிக்குது, என்னப்பா போனையே என்னால் முடியலையே, எனக்கு உயிரே போயிடும் பொழுது, அவ்வளோ பசிக்குதே அப்படின்னு சொல்லி அவர் உள்ள இருந்து சத்தம் வேற, தோ வந்துடுறையா, அவசரப்படாதீங்க, தோ தோ இதோ ரெடி ஆகிடுது, சற்று நேரத்தில் ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்லி மனைவி கிட்ட சொல்றார். அந்த அம்மா அந்த கீரையில, அதாவது அறுசுவையிட்டு பல சிவனடியார்களுக்கு விருந்து போட்ட கை அந்த அம்மா கை. இப்போ கொண்டு வந்திருக்கிறது கீரை மட்டும்தான். இந்த கீரையில என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு நம்மளாம் அதிர்ந்து போற அளவுக்கு அந்த அம்மா ஒரு செயல் செய்தார்கள். என்னன்னா, உணவு 4 விதமா தயாரிக்கலாம். ஒன்று பருகிற மாதிரி உணவு, ஒன்று உண்ற மாதிரி உணவு, இன்னொன்று தொட்டுக்கிற மாதிரி உணவு. இந்த உணவையே குடிக்கிற மாதிரி, துவையல் மாதிரி தொட்டுக்கிற மாதிரி, ஊட்டி சாப்பிட்ற மாதிரி, கடித்து சாப்பிட்ற மாதிரி, இப்படி 4 வகையாக உணவு வகைகள் உண்டு. அந்த கொண்டு வந்த கீரையிலே இந்த அம்மா 4 பட்சணங்களும் செய்கிறார்கள் என்று பதிவு செய்கிறார் சேக்கிழார். எவ்வளவு பக்குவம் இருக்கணும். அம்மா செய்து கொடுக்குறாங்க. அவரு எனக்கு பசிக்குது என்னப்பா அப்படின்றாரு. அவரு பசியிலேயே தூங்கிட்டேன் பாரு, நான் படுத்து தூங்கிட்டேன், என்னால் முடியல அப்படின்றாரு. இவர் ஓடி வந்து அவரை ஆசனமிட்டு அமர வைத்து விசிறி செய்கிறார். அம்மா எடுத்துன்னு வந்து உணவுகள்லாம் பரிமாறுகிறார்கள். பெருமான் அப்படி இலையில கை வைக்கிறாங்க. தன்னை உணவும் மறைஞ்சிடுது. உடனே வந்தவரே மறைஞ்சிட்டார். வானிலே ரிஷபாருடராக தோன்றி, அன்பனே உன்னுடைய அன்புக்கு நான் மகிழ்ந்தேன், நீயும் உன் மனைவியும் குபேரன் ஏவல் செய்ய என்னோடு வந்து இருப்பீர்களாக அருளி அம்மா தொண்டு செய்த அந்த அம்மாவையும் இந்த இளையான்குடி மாற நாயன்மாரையும் தன்னகத்தே சேர்த்து கொண்டு பதத்தை அருளினார். எந்த தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலிருந்து தான தர்மத்தை செய்து நேவனிஷ்டையோடு வாழ்ந்து வந்தால் பெருமானுடைய அருளை எளிதில் பெறலாம் என்று வாழ்ந்து காட்டிய அடியார் 63 நாயன்மார்களில் 4வது நாயன்மாராகிய இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கடியன் என்று சுந்தரர் போற்றி கொண்டாடுகிறார். அப்படிப்பட்ட இளையான்குடிமாற நாயன்மாருடைய குரு பூஜை ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்திலே திகழ்கிறது. அவரை போற்றி கொண்டாடி வழிபடுவோம். நன்றி, வணக்கம். மேலும் நம்மளுடைய சத்சங்கமானது 8வது சத்சங்கம் டிசம்பர் மாதம் 15ஆம் நாள் 3வது ஞாயிற்றுக்கிழமையிலே காலை 10 மணி தொடங்கி மதியம் 1 மணி வரை சிறப்போடு நடைபெற உள்ளது. இந்த சத்சங்கத்திற்கு மடைத்துறை சேர்ந்த அசோக் பவானி குடும்பத்தார்கள் அன்னதானத்துக்கு உதவுகிறார்கள். அனைத்து அடியார்களும் வந்து பெருமானுடைய அருளையும் குருநாதருடைய அருளையும் பெறுக. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.